ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome to Ssk Tamil YouTube channel. இன்னைக்கு Ssk Tamil YouTube சேனலில் நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தமிழ் வழியில் படித்தோருக்கான ஒரு முன்னுரிமை சான்றிதழ் வந்து வழங்குறாங்க. அதாவது PSTM certificate அப்படின்னு சொல்லுவாங்க. PSTM அப்படிங்கிறது வந்து தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு 20% முன் ஒதுக்கீடு, அதாவது முன்னுரிமை இடஒதுக்கீடு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்குறாங்க. இதற்கு எப்படின்னா, நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு TNPSC Group 4 உடைய கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு. இதில் நீங்கள் 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை முழுவதுமாக தமிழ் வழியில் படித்திருக்க வேண்டும். அது அப்படி நீங்கள் படித்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த PSTM certificate வந்து செல்லுபடியாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். அதாவது நான் 10th மட்டும் ஒரு ஸ்கூலில் படித்தேன், அந்த ஸ்கூலில் மட்டும் நான் சர்டிஃபிகேட் வாங்கினா போதுமான்னு நிறைய பேர் டவுட் இருந்தீங்க. அந்த டவுட்டுக்கு என்னுடைய பதில் என்னதுன்னா, நீங்கள் எத்தனை பள்ளிக்கூடங்களில், அதாவது 1 முதல் 12 வரை அல்லது 10 வரை நீங்கள் எத்தனை பள்ளிக்கூடங்களில் படித்தீங்களோ, எத்தனை ஸ்கூல்ஸில் படித்தீங்களோ அத்தனை பள்ளிக்கூடங்கள்லையுமே நீங்கள் இந்த PSTM சர்டிஃபிகேட்டை வாங்கணும். காலேஜஸ்லேயும் நீங்கள் வாங்கி ஆகணும். மேபி நிறைய பேர் காலேஜஸ் தமிழ் வழியில் படிச்சிருக்க வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய தமிழ் மீடியத்தில் படித்தவங்க அனைவருமே இந்த சர்டிஃபிகேட் வாங்கி கொள்ளுங்கள். இந்த சர்டிஃபிகேட்டுக்கான உங்களுடைய எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதில் நிறைய பேருக்கு இந்த டவுட்டும் இருக்கும். ஒரு வருடம் இடையில நான் வந்து ஒரு வருடம் மட்டும் வேற ஒரு ஸ்கூலில் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிருந்தேன், அப்போ எனக்கு இந்த சர்டிஃபிகேட் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்காது. இந்த சர்டிஃபிகேட்டில் இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள்லாம் இருக்குது. இதை பற்றி விரிவாக ஒரு வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு தனியாக அப்லோட் பண்ணுறேன். PSTM சர்டிஃபிகேட்டை பற்றி விரிவான ஒரு வீடியோ தேவைன்னா PSTM சர்டிஃபிகேட்டுக்கான அப்ளிகேஷன் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். PSTM application பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களோட Chrome அல்லது எந்த ப்ரௌசர் வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதோட சர்ச் பாரில் PSTM apply அப்படின்னே சர்ச் பண்ணுங்கள். சில வெப்சைட்ஸ்லாம் வரும், அந்த வெப்சைட்ஸ்குள்ளே நீங்கள் போக வேண்டாம். அதற்கப்புறமா TNEGA அப்படிங்கிற ஒரு வெப்சைட் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வெப்சைட்டோட லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். இது வந்து டைரக்ட் லிங்க்கு, அதாவது esevai.tnschools அப்படிங்கிற ஒரு லிங்க்கும் நான் அங்கே ப்ரொவைட் பண்ணியிருப்பேன். ஆனால் அதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயத்தை இந்த TNE சேவை அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதாவது TNEGA TNE சேவை வெப்சைட்டுக்குள்ளே போனதுக்கப்புறமா இந்த லாகின் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு ஷோ ஆகும்னு நினைக்கிறேன். யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது அதுக்கு முன்னாடியே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இது கொஞ்சம் லெங்க்தியான ப்ராசஸ் தான். அதை பற்றி நிறைய யூடியூபர்ஸ் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறாங்க. அதை பற்றி நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் அந்த வீடியோ லிங்க்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் ஒன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த டேபுக்குள்ளே போய் நீங்கள் சர்ச் பண்ணி PSTM certificate அப்படிங்கிற போர்ட்டலுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட் தான் ஓப்பன் ஆகும். அதாவது tnschools.gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட் தான் ஓப்பன் ஆகும். நீங்கள் டேரெக்டாக இந்த லிங்க்குள்ளே வந்தீங்கன்னா வெப்சைட் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகாது. அங்கேருந்து ரீடைரக்ட் ஆகி வந்தால் மட்டும்தான் ஒர்க் ஆகும். இங்கே நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ், அதாவது நீங்கள் இதை ஒரு இ-சேவை மையத்தில் கூட பண்ண முடியும், இருந்தாலும் என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் இங்கே ஓரலாக தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது உங்களோட அப்ளிகேஷன் உடைய அப்ளிகன்ட் நேம், அப்ளிகன்ட் நேமில் வந்து சும்மா நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரிலாம் கொடுத்துடக்கூடாது. உங்களுடைய ஸ்கூல் படித்த சர்டிஃபிகேட்ஸ், அதாவது மார்க் ஷீட்டில் உங்களோட நேம் எப்படி இருக்கோ அப்படி தான் நீங்கள் கொடுக்கணும். ஒருவேளை ஸ்பேஸ் இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஸ்பேஸோடு இருக்கலாம், இனிஷியல் முன்ன பின்ன இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்குதோ அந்த மாதிரியே ப்ரொவைட் பண்ணுங்கள். ஃபாதர் நேம், மதர் நேம்லேயே அதே விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறமா அவங்களுடைய பேரை தமிழ்லையும், அதாவது applicant name, father name, mother name எல்லாமே தமிழ்லையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதாவது என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட date of birth as per school records, அந்த மார்க் ஷீட்டில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எப்படி இருக்கோ அப்படியே கொடுங்க. எமிஸ் ஐடி வந்து இங்கே உங்களுக்கு ஸ்டார் போட்டிருக்காது, அதாவது மேண்டட்டரியாக கொடுக்கணும்னு கிடையாது. பட் நீங்கள் எமிஸ் ஐடி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கொடுக்கறது நான் வந்து கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணுவேன். அப்போ உங்களுக்கு அந்த ஸ்கூலில் அந்த ரெக்கார்ட்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மொபைல் நம்பரும் கொடுத்துக்கிடுங்க. மேக்ஸிமம் ஆதாரோட லிங்க் பண்ண மொபைல் நம்பர் கொடுக்குறது பெட்டராக இருக்கும். TNPSCயில் அப்ளை பண்ண போகிற மொபைல் நம்பர் கொடுக்குறதும் பெட்டராக இருக்கும். நீங்கள் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் அந்த ஸ்கூலில் படிச்சீங்க அப்படிங்கிறத முதல்ல சர்ச் பண்ணுங்கள், என்ட்ரு பண்ணுங்கள். நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு தான் நான் இதெல்லாம் கொடுக்குறேன். இந்த உதாரணத்துக்கு இப்போ ஒரு மாவட்டம் நம்ம வந்து எடுத்துக்கிடலாம். என்னுடைய மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பிளாக், உதாரணத்துக்கு அகஸ்தீஸ்வரம் பிளாக்கில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோட லிஸ்ட். நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களா இல்லை ப்ரைவேட்டாக, அதை நீங்கள் ரெண்டாக செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த அவ்வளோ ஸ்கூல்ஸோடைய ரிப்போர்ட்டும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அப்புறமா டிசி உங்களுக்கு அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட டிசி இருந்தால் அப்லோட் பண்ணுங்கள், இல்லைனா ஆதார் கார்டோ இல்லது உங்களுடைய மார்க் ஷீட் போன்ற ஏதாவது ஒரு வேலிடான டாக்குமெண்ட்டை இதோட ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு சில ஸ்கூல்ஸில் இந்த பிரச்சனை வந்து இருக்குது, அதாவது போதுமான ஸ்டாப்ஸ் இல்லாதனால உங்களோட ப்ராசஸ் வந்து ரொம்ப நாள் பெண்டிங் ஆக வேண்டியது வரும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒன்ஸ் உங்கள் ஸ்கூல்லேயும் போய் இந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்கள், அவங்க உடனடியாக உங்களுக்கு அப்ரூவ் பண்ணிடுவாங்க. ஒருவேளை அவங்களுக்கு இதை எப்படி அப்ரூவ் பண்ணணும்னு தெரியாத பட்சத்தில் இருக்கும்போது அதற்கும் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து அது வந்து ஃபுல்லாக அஃபிஷியல் யூஸுக்கான வீடியோ. ஒரு ஸ்கூலோடைய ஹெட் மாஸ்டரோ இல்லை ஸ்டாஃபோ அந்த வீடியோ யூஸ் பண்ணி, அதாவது அந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி, எமிஸ் வெப்சைட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வெப்சைட் மூலமாக உங்களுடைய அப்ளிகேஷனுக்கு அப்ரூவ் தர முடியும். இந்த சர்டிஃபிகேட்டு நீங்கள் தமிழ் வழியில் படித்திருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இந்த சர்டிஃபிகேட் கிடைக்கப்பெற்ற தேதியை நீங்கள் TNPSC போர்ட்டலில் அப்டேட் பண்ணணும். அதாவது நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்களோ TNPSCயில், இன்றைக்குன்னு இல்லை என்றைக்கு நீங்கள் அப்ளை பண்ணாலும் அந்த இடத்துல இந்த அப்ளிகேஷன் டேட் இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து முன்னாடி ஸ்கூல்ஸ்லேயே போய் வாங்குற மாதிரி இருந்தது, இப்போ மேக்ஸிமம் கொடுக்கறது இல்லைங்கிற மாதிரி அரசாங்கத்திலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. இணைய வழியில் பண்ணுறது தான் சிறப்பாக இருக்கும்னு அரசாங்கம் சொல்கிறாங்க. ஸோ அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கான அப்ளிகேஷன் சார்ஜஸ் வந்து ஒரு 60 ருபீஸ் வரும். அதையும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஓனாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு தயக்கம் இருக்குதுன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இ-சேவை மையங்களையோ அல்லது ஒரு சிறந்த இன்டர்நெட் எக்ஸ்பர்ட்டையோ நீங்கள் வந்து உதவியை நீங்கள் நாடலாம். இந்த அப்ளிகேஷனுடைய எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Until then, this is SSK signing off. You are watching Ssk Tamil YouTube channel. Thank you very much.